நிலைவாசலில் வளர்ப்பு நாய் தலை வைத்து படுக்குதா? இந்த விஷயங்களை எல்லாம் கண்டிப்பா நோட் பண்ணுங்க. காலம் காலமாக வீடுகளில் செல்ல பிராணிகள் வளர்க்கும் பழக்கம் வைத்திருக்கின்றோம். அவற்றில் அனைவரும் மிகவும் ஆசையாக வளர்க்கும் பிராணிகள் என்றால் அது நாய்கள் முதலிடம் பிடிக்கிறது. அப்படியாக நாய்கள் வீடுகளில் வளர்ப்பதால் ஜோதிட ரீதியாக நமக்கு நல்ல நன்மைகள் கிடைக்கிறது என்கிறார்கள். அதாவது வீடுகளில் ஏதேனும் தோஷம் இருந்தால் நாம் நாய்கள் வளர்க்கும் பொழுது அந்த தோஷம் நிவர்த்தியாகிறது. மேலும் சில வீடுகளில் பெண்களால் சாபம் ஏற்பட்டு பரம்பரை பரம்பரையாக அவர்கள் துன்பப்படும் நிலை உண்டாகியிருக்கும். அவர்கள் வீடுகளில் பெண் நாய் வளர்த்து பராமரிப்பதால் அவர்களுக்கு உண்டான பெண் தோஷம் விலகி மகிழ்ச்சி உண்டாகிறது. அதோடு சிலருக்கு நீண்ட ஆண்டுகளாக குழந்தைக்காக காத்திருந்தும் குழந்தை பிறப்பதில் தாமதம் ஏற்பட்டுக் கொண்டிருக்கும். அவர்களும் வீடுகளில் பெண் நாய்கள் வளர்த்து வரும் பொழுது அவர்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் கிட்டும். மேலும் நம்முடைய இந்து மத சாஸ்திரத்தில் நாய்கள் கால பைரவரின் அம்சமாக சொல்லப்படுகிறது. கால பைரவர் தான் ஒருவர் வாழ்க்கையில் சந்திக்கும் அவமானம், வழக்கு, நம்முடைய ஆயுள் என்று எல்லாவற்றுக்கும் காரணமாக இருக்கிறார். அப்படியாக நாம் வீடுகளில் நாய்கள் வளர்க்கும் போது கட்டாயம் அவற்றுக்கு நல்ல சக்திகளும் தீய சக்திகளும் கண்களுக்கு தெரியும். மேலும் திடீரென நாய்கள் வீட்டின் நிலைவாசலில் தலை வைத்து படுத்திருந்தால் நம் வீடுகளில் ஏதேனும் பிரச்சனைகள் வருவதற்கான அறிகுறியாக இருக்கலாம் என்கிறார்கள். வீட்டு நிலைவாசலில் பிராணிகள் தலை வைத்து படுத்தால் பொதுவாக அது நல்ல அறிகுறியாக பார்க்கப்படுவதில்லை. ஏனெனில் வாசலில் பிராணிகள் படுத்துக் கொள்ளுதல் என்பது வீட்டில் உள்ளவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பதை குறிக்கும். எனவே வீட்டில் பிராணிகள் தலை வைத்து படுத்தால் அதை உடனடியாக சரி செய்ய முயற்சிக்க வேண்டும். பிராணிகள் படுக்கையை வேறு இடத்திற்கு மாற்றவும், மேலும் வீட்டிற்குள் பிராணிகள் நுழையாமல் இருக்க தடுப்பு ஏற்பாடுகள் செய்ய வேண்டும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி பிராணிகள் தலை வைத்து படுத்தால் வீட்டில் உள்ளவர்களுக்கு மனக்கஷ்டம், பிரச்சனைகள் மற்றும் பொருள் இழப்பு போன்ற பல எதிர்மறை விளைவுகள் ஏற்படக்கூடும். இவ்வாறு வீடுகளில் செல்ல பிராணிகள் வளர்ப்பதால் நம் வீட்டில் என்னென்ன மாற்றங்கள் நடக்கிறது, பொருளாதார ரீதியாக என்னென்ன முன்னேற்றம் கிடைக்கிறது என்பது குறித்து பார்க்கலாம். அளவு கடந்த அன்பு கிடைக்கும் போது நாம் அங்கு ஒரு விதமான உணர்வை உணர்வோம் அல்லவா? மனிதர்களுக்கு மட்டுமல்ல, கள்ளம் கபடமில்லாத அன்பை அள்ளித்தரக்கூடிய செல்ல பிராணிகளுடன் நேரத்தை செலவிடுவது மன அழுத்தம் குறைந்து மன அமைதி கிடைக்கும். அவைகளின் செயல்பாடுகள் நாம் இருக்கும் சுற்றுச்சூழலையும் அழகாக்கும். நாள் முழுவதும் வெளியில் சென்றுவிட்டு வீட்டிற்குள் நுழையும் போது ஆசையாக நம் மீது தவழும் செல்ல பிராணிகளை கண்டு மகிழாத மனித இனமே கிடையாது. எடுத்துக்காட்டுக்கு சொல்ல வேண்டுமென்றால், நாம் வாக்கிங் செல்ல சில சமயங்களில் சோம்பேறித்தனம் படுவோம். ஆனால் நாம் வளர்க்கும் நாயை வாக்கிங் கூட்டிச் செல்ல வேண்டுமென்றால் நிச்சயம் செல்வோம். வாக்கிங் போகும் பொழுது கூட அவை போகும் போக்கில் நாம் போவோம். எங்கிருந்துதான் அந்த சுறுசுறுப்பு நம்மிடம் வரும் என்றே தெரியாது. தனியாக இருப்பவர்கள் மட்டுமல்ல, சிலர் கூட்டமாக இருந்தாலும் ஏதே ஒரு விஷயத்தால் தனிமையை உணர்வார்கள். அப்படி இருப்பவர்கள் உடனடியாக செல்லப்பிராணி ஒன்றை வாங்குங்கள். அதன் அன்பும் துருதுரு விளையாட்டும் தனிமையை முற்றிலுமாக போக்க பெரிதளவில் உதவுகிறது. நிச்சயமாக செல்ல பிராணிகளின் செயல்பாடுகள் ரிலாக்ஸேஷனை அதிகரிப்பதால் அவை இரத்த அழுத்தத்தை குறைத்து இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். செல்ல பிராணியுடன் வளரும் குழந்தைகளுக்கு பொறுப்புணர்வு அதிகமாக இருப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன.
செல்லப்பிராணிகள் வீட்டில் வளர்ப்பது என்ற போதிலும் திடீரென வீட்டு வாசலில் தலை வைத்து படுத்தால் சற்று கவனமுடன் செயல்பட வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.